ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, பிரம்ம முகூர்த்த பூஜையோட 44வது நாள். ரொம்பவே நிறைவாகவே முடிச்சுட்டேன். வழக்கம் போல் என்னுடைய நாள் 4:15க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகி 5 மணிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டேங்க. செவ்வாய் வெள்ளினாலே தனியாகவே சாம்பிராணி போடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பிராணி போடுறதுக்கு பால் சாம்பிராணின்னு ஒன்று கிடைக்குதுங்க பவுடர், அதை தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் குங்குளியம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. குங்குளியம் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். குங்குளியம் போடும்போது கோயிலுக்கு எப்படி போவோமோ அந்த ஒரு வாசனை வீட்டுக்குள்ளேயே இருக்குங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். வழக்கம் போல் வாசல் 2 விளக்கேற்றி வச்சு சுவாமி கும்பிட்ட பிறகு சுவாமி ரூம்லேயும் விளக்கேற்றி சுவாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி மல்லிப்பூ தாங்க வச்சுருந்தேன். நான் எப்போவுமே பூ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க வச்சுருப்பேன். வீட்டில் எப்போவுமே இருக்கும். என்ன பூ இன்றைக்கி இருக்கோ அதை தான் வைப்பேன். இன்றைக்கி மல்லிப்பூ வச்சு தான் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். வாழைப்பழம் தான் நிவேத்தியமாக வச்சுருந்தேன். நீங்கள் எத்தனை பேர் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.